அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது தக்காளி விதைகள் சேகரிப்பு. அதை எப்படி தக்காளி விதையை பிரித்து எடுக்கணுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஒரு பத்து தக்காளியோ நீங்கள் எத்தனை தக்காளியோ அதை அதில் வந்து புழிஞ்சு விட்டுக்குங்க. அது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் ஆகணும். அதில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூஞ்சான் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கப்பில் இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி அந்த அந்த விதைகளுக்கு நீங்கள் புழிஞ்சு போட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் அந்த தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. உங்களுக்கு மீதி இருக்கிற விதைங்களும் நல்லாவே உங்களுக்கு வந்து பிசைஞ்சு கீழே போய் தங்கிரும். விதைகள் எல்லாம் அந்த தண்ணியோட அந்த அடிப்பகுதியில் தங்கிரும். இந்த மாதிரி தோட்கள்லாம் வந்து நம்மளுக்கு நீங்கி வந்துடும். இது எல்லாத்தையும் நம்ம தூர போட்டு அந்த தண்ணியை வடிகட்டணும். நீங்கள் நல்லா வடிகட்ட வடிகட்ட அந்த அந்த விதைகள், அந்த நல்ல விதைகள் எல்லாமே அடியில் தங்கியிருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் அது மட்டும் தனியாக இருக்கும். பார்த்தீங்களா, தனியாக வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி இன்னும் ஒரு தடவை கழுவுங்க. இன்னொரு தடவை, இன்னும் ஒரு ரெண்டு தடவை இல்லை ஒரு தடவை கழுவுனீங்கன்னா போதும். நீங்கள் கழுவுறப்ப நல்லா க்ளீன் ஆகிடும். உங்களுக்கே தெரியும் அதில் எந்த டஸ்ட்டும் இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், முன்னை விட இது கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருக்குது. ஓகேங்களா? அழகாக இதை எடுத்து இதை ஒரு கொட்டாங்குச்சிலோ ஏதோ இல்லை ஏதோ ஒரு பிளேட்டோ பேப்பர்லேயோ போட்டு வெயிலில் காய வைங்க. காய வச்சிங்கன்னா மேலோட காஞ்சி வரும். ஒரு நாலு மணி நேரம் இல்லை ஒரு ஆறு மணி நேரம் காஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய காய்ச்சலை நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு நிழல் பாங்கான பகுதியில் இல்லை காற்றோட்டமான ஒரு நிழல் பாங்கான பகுதியில் காய வைங்க. அதனுடைய முளைப்பு திறன் ரொம்ப நாளைக்கு இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா இன்னும் ஒரு ஐடியா, நீங்கள் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அது இன்னும் நீண்ட நாட்கள் உங்களுக்கு முளைப்பு திறன் அப்படியே இருக்கும்.